ஏஐ டெக்னாலஜியில ரொபோட்களை கண்டுபிடிச்சு அந்த ரொபோட்டுகள் ஊடாக இன்னைக்கு வேலை வாங்கி கொண்டிருக்கிற ஒரு நாடாக இருக்கலாம். எல்லாவற்றிலையும் இன்னைக்கு முதன்மை வகித்து கொண்டிருக்கிற ஒரு நாடு சைனா. அந்த நாடு இப்ப அடுத்த கட்டத்துக்கு போய் இன்னொரு முக்கியமான விடயம் ஒன்றை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது யுரேனியத்தை செறிவேற்றி அந்த யுரேனியம் மூலமாக முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது தான் ஈரானினுடைய மிக முக்கியமான கோட்பாடாக இருந்துச்சு. அதான் வந்து ஈரானுடைய வீக்னஸ் ஆகவும் இருந்துச்சு. அதாவது அணு ஆயுதத்தினுடைய அணுவினுடைய மூலக்கூறாக இருக்கிறது வந்து யுரேனியம். நிறைய யுரேனியங்களை ஒன்று சேர்த்து தான் வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்வாங்க. ஸோ இந்த அணு ஆயுதத்தினுடைய மூலக்கூறாக இருக்கிற யுரேனியத்தை கூட உற்பத்தி செய்யக்கூடாது. இதுதான் இந்த டீலினுடைய மிக முக்கியமான அம்சம். கழுத வண்டி லீக் தானே, அந்த கழுத வண்டியில தள்ளிக்கு போற மாதிரியும் அதுல இருந்துக்கு போற மாதிரியும் மாறுவேடமிட்டு பொதுமக்கள் மாதிரி காசாவுக்குள்ள கான்யூனிஸுக்குள்ள இஸ்ரேலிய படைகள் நுழைஞ்சிருக்காங்க. வரும் சில மணி நேரங்களில் பென்குரியன் ஏர்போர்ட்டை யமன் தாக்கப் போகின்றது அப்படிங்கிற அறிவிப்பை யமனுடைய அன்சார் அல்லாக்களினுடைய தலைவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கார். இன்றைய நாளுக்குரிய நம்மளுடைய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றோம். இந்த உலகத்தில் நடக்கிற, அதாவது ஜியோ பாலிட்டிக்ஸ், உலக அரசியலில் நடக்கிற முக்கியமான விடயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள சிம்பிளா நம்ம எப்பெல்லாம் வீடியோ ரிலீஸ் பண்றோமோ அப்பெல்லாம் நம்மளுடைய வீடியோவில் இன்க்ளூட் பண்ணி கொண்டு வரோம். ஸோ இன்னைக்கு நடந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே வந்து சிம்பிளா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னா, இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, நம்புறேன் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பீங்க அப்படின்னு சொல்லி இன்னைய நாளுக்குரிய தகவல்களுக்குள்ள நம்ம போகலாம். அந்த அடிப்படையில் முதலாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, சைனா பொருளாதாரமாக இருக்கலாம், அதே போன்று ஆயுத உற்பத்தியா இருக்கலாம், அதே போன்று விவசாயம் ஏற்றுமதியா இருக்கலாம், இறக்குமதியா இருக்கலாம். ஏஐ டெக்னாலஜியில ரொபோட்களை கண்டுபிடிச்சு அந்த ரொபோட்டுகள் ஊடாக இன்னைக்கு வேலை வாங்கி கொண்டிருக்கிற ஒரு நாடாக இருக்கலாம். எல்லாவற்றிலையும் இன்னைக்கு முதன்மை வகித்து கொண்டிருக்கிற ஒரு நாடு சைனா. அந்த நாடு இப்ப அடுத்த கட்டத்துக்கு போய் இன்னொரு முக்கியமான விடயம் ஒன்றை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதாவது வரும் ஜூன் முதலாம் தேதி ஜியூடிஎன் எஸ்எஸ் யூஏவி எனப்படும் ஆளில்லா விமானம் ஒன்று ரிலீஸ் பண்ண போறாங்க. இந்த வீடியோ பார்க்கலாம். இதான் இன்னைக்கு சைனா ரிலீஸ் பண்ணியிருக்கிற, சைனாவினுடைய கவர்மெண்ட் ஒபிஷியலா ரிலீஸ் பண்ணியிருக்கிற வீடியோ இதுதான். இது எப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. இந்த விமானம் பறந்து கொண்டு இருக்கும் பொழுது குட்டி குட்டி விமானங்கள் அதுக்குள்ளே இருந்து வார மாதிரி நமக்கு படுதுன்னு. அது வந்து என்னன்னு சொன்னா ட்ரோன்கள். அதாவது நான் ஏலவே சொன்ன மாதிரி ட்ரோன்களை சுமந்து செல்லக்கூடிய ஒரு விமானமாக இந்த விமானம் காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் வரை சும்மா பறந்துக்கு போகக்கூடிய ஒரு விமானமாகவும் இந்த விமானம் காணப்படுது. அது மட்டும் இல்லாம பதினையாயிரம் மீட்டர் உயரத்தில், சொல்லப்போனா கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர் உயரத்துல வச்சு ட்ரோன்களை லான்ச் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த நாட்டுக்கு நாம குறி வச்சு அடிக்க போறோமோ அந்த நாட்டுக்கு அடிக்கலாம் பதினையாயிரம் கிலோமீட்டர்ல இருந்து. அதே மாதிரி ஏவுகணைகளை, மிகப்பெரிய ஏவுகணைகளை சுமந்து சென்று தாக்கக்கூடிய வகையில இந்த விமானம் அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது எப்படின்னா, நம்ம அந்த ஈரான் யுத்த ஈரான் வந்து இஸ்ரேலுக்கு அடிச்சிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து நம்ம நிறைய பேர் நம்ம பார்த்திருப்போம் அப்படின்னா, ட்ரோன்கள் வந்து ஈரான் நிலத்துல இருந்து வாகனம் மூலமாக வந்து ஏவுவாங்க. அதே மாதிரி மிசைல்களுமே வந்து ஈரான் நிலத்துல இருந்து ஒரு வாகனத்தின் ஊடாகத்தான் அந்த மிசைல்களையும் அவங்க ஏவுவாங்க. ஆனா இது முற்றிலும் வேறுபட்ட ஒன்றாக வானத்திலேயே வைத்து ஏவுகணை தளம் ஒன்றே இன்றைக்கு சைனா உருவாக்கியிருக்காங்க. இதை அன்னைக்கு உலக மத்தியில், உலக நாடுகள் மத்தியில் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி இது சைனாவில் மட்டும் சாத்தியமாகுது அப்படிங்கிறது, விண்வெளியில இருந்து நினைக்கிற நாட்டுக்கு அடிச்சுக்கே இருக்கலாம், சும்மா அது அந்த நாட்டுக்கு அடி என்ன அடிச்சு இருக்கலாம், இந்த நாட்டுக்கு அடி அடிக்கிறேன் அடிக்கலாம். அப்படி அந்த செட்டப்ல சைனா இப்போ இன்னைக்கு அறிவியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, யுத்தங்கள் ரீதியாகவும் சரி முன்னேற்றி கொண்டு செல்றது குறிப்பாக அமெரிக்காவுக்கு இது பெரிய அளவில் ஒரு தலையீடியாக இருக்கு. ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆரம்ப காலகட்டங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே, அதாவது இஸ்ரேல் பாலஸ்தீன் யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து மறைமுகமாக நடக்கிற இன்னொரு பெரிய ஒரு யுத்தம் தான் ஈரான் அமெரிக்கா யுத்தம். ஈரான் அமெரிக்கா யுத்தம் என்னதான் இருந்தாலுமே வந்து கடைசியாக பாதிக்கப்படுறது வந்து பாலஸ்தீனிய மக்கள் தான் அப்படிங்கிற நிலைப்பாடு இப்ப வந்திருக்கு. என்னன்னா இப்போ அந்த அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அரபு நாடுகள்ல எல்லா நாடுகளையுமே வந்து மிக அந்யோன்யமாக பழகி கொண்டு வராங்க. போட்டி போட்டு கொண்ட அரபு நாடுகள் அமெரிக்கா மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. ஒருவேளை சாப்பாடு இல்லாம காசா மக்கள் பரிதவிச்சு கொண்டிருக்கக்குள்ள அரபு நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கும் one trillion, one point two trillion, one point four trillion, six hundred billion dollar அப்படின்னு சொல்லி டாலர் யூஎஸ்டி, இது எல்லாமே வந்து யூஎஸ்டி அமெரிக்காவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் சைனாவும் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை செஞ்சு கொண்டிருக்காங்க இந்த டரிஃபிஸ் அப்படிங்கிற வரி விதிப்பு சம்பந்தமாக. அதே மாதிரி ரஷ்யாவும் அமெரிக்காவோட பேச்சுவார்த்தை செஞ்சு கொண்டிருக்காங்க. உக்ரைன் யுத்தத்தை இடைநிறுத்தி நம்ம எல்லாரும் சமரசம் செய்வோம், அமெரிக்காவோட நீங்க ஒத்து ஒத்துழைச்சு வாங்க அப்படிங்கிற மாதிரி அமெரிக்கா எல்லாரையுமே தன்னுடைய வலைக்குள்ளாகப்பட வச்சிருக்காங்க. அதே மாதிரி இப்ப ஈரானையும் தங்களுடைய வலைக்குள்ளாகப்பட வச்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்லலாம். என்னன்னா அணுசக்தி, அணு ஆயுதம் தயாரிக்கிறது தான் ஈரானினுடைய முக்கியமான நோக்கம். என்ன, அதாவது யுரேனியத்தை செறிவேற்றி அந்த யுரேனியம் மூலமாக முழுமைப்படுத்தப்பட்ட ஒரு அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது தான் ஈரானினுடைய மிக முக்கியமான கோட்பாடாக இருந்துச்சு. அதான் வந்து ஈரானுடைய வீக்னஸ் ஆகவும் இருந்துச்சு. ஸோ இதுதான் ஈரானினுடைய வீக்னஸ். இதுக்கு நாம் அடிச்சோம்னா ஈரான் நமக்கு அடிபணியும். அதாவது சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே வந்து ஒரு விலை இருக்கு, அந்த விலையை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அது இனி நமக்கு அடிமைதான் அப்படிங்கிற மாதிரி ஈரானினுடைய விலை வந்து அவர்களுடைய அணு ஆயுதம், அவர்களுடைய ஈரான் யுரேனியம், அந்த யுரேனியம் செறிவேற்ற சம்பந்தமா நாம் அவங்களுடைய ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தினா ஈரான் வந்து ஆட்டோமேட்டிக்காவே அடிபணிஞ்சிருவாங்க. அப்படிங்கிற காரணத்தாலே அமெரிக்கா ஈரான் இடையே வந்து ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று முன்கொண்டு செல்லப்பட்டிருந்துச்சு. இதுல வந்து இப்ப என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு என்னன்னு சொன்னா பூஜ்ய செறிவூட்டல் அப்படின்னு சொல்லியிருக்கார் ட்ரம்ப். அதாவது ஈரான் எந்த காரணத்தை கொண்டும் யுரேனியத்தை கூட செறிவூட்ட கூடாது. அதாவது அணு ஆயுதத்தினுடைய அணுவினுடைய மூலக்கூறாக இருக்கிறது வந்து யுரேனியம். நிறைய யுரேனியங்களை ஒன்று சேர்த்து தான் வந்து அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்வாங்க. ஸோ இந்த அணு ஆயுதத்தினுடைய மூலக்கூறாக இருக்கிற யுரேனியத்தை கூட உற்பத்தி செய்யக்கூடாது, இதுதான் இந்த டீலினுடைய மிக முக்கியமான அம்சம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஈரான் இடையே நடந்த டீல் மிக முக்கியமான விடயமாக இருக்கு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் இன்னைக்கு சொல்லியிருக்கார். இதுக்கு ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான அப்பாஸ் ஆராய்ச்சிக்கு ஒரு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, பூஜ்ய யுரேனியம் செறிவூட்டல் கோருவது ஒப்பந்தத்தில் எந்த ஒரு இடங்கள்லையுமே உள்வாங்கப்படவில்லை. நீங்கள் எந்த மட்டத்திலும் வளப்படுத்த முடிந்தால் அந்த உருவாக்க ஆயுத தரத்தை மிக விரைவாக வளப்படுத்த முடியும். அதாவது உங்களுக்கு எந்த சிவப்பு கோடும் கிடையாது, நாங்கள் விரும்பின ஆயுதங்களை உற்பத்தி செய்வோம், விரும்பின மாதிரி நாங்கள் செயற்படுத்துவோம். இஸ்ரேலுக்கிட்ட அணு ஆயுதம் இருக்கும் வரைக்கும் ஈரான்கிட்டையும் அணு ஆயுதம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காங்க ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காசாவுக்குள்ள என்ன நடந்து கொண்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஹமாஸை விட இஸ்ரேல் வந்து பல மடங்கு முன்னேறி காசாவுல பல தாக்குதல்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. முழு காசாவுமே இப்ப அழிச்சிட்டாங்க. காசாவுல மக்கள் வசிக்கிறதுக்கு ஒரு வீடு கூட இல்லாத நிலைமை இப்ப காசாவுக்குள்ள உருவாயிருக்கு. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு எந்த ஒரு வசதியும் அந்த மக்களுக்கு கிடையாது அப்படிங்கிற நிலைமைகள் உருவாகி கொண்டிருக்கு. அதாவது குறிப்பா சொல்ல போனா ஒரு தண்ணி ஒரு போட்டில் தண்ணி எடுக்கிற அப்படின்னு சொன்னாலும் பல கிலோமீட்டர் நடந்து சென்று அந்த தண்ணி எடுத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை காசாவினுடைய மக்களுக்கு இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. சுத்தமான குடிநீர் கூட காசாவினுடைய மக்களுக்கு இன்னும் கிடைக்கல. அடிப்படையில் பார்த்தோம்னா இஸ்ரேலிய படை ஒன்று வந்து இன்றைக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னா, கான் யூனிஸினுடைய காசா இஸ்ரேல் காசா போர்டர்ல கான் யூனிஸ் வழியாக மாறு வேடமிட்டு, அதாவது இந்த கழுத வண்டியில இழுத்துக்கு போற கழுத வண்டியில தானே, அந்த கழுத வண்டியில தள்ளிக்கு போற மாதிரியும் அதுல இருந்துக்கு போற மாதிரியும் மாறு வேடமிட்டு பொதுமக்கள் மாதிரி காசாவுக்குள்ள கான் யூனிஸுக்குள்ள இஸ்ரேலிய படைகள் நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்சது மட்டும் இல்லாம அந்த இடத்துல அகமது கமால் சர்ஹான் அப்படிங்கிறவரை கொலை செஞ்சிருக்காங்க, படுகொலை செஞ்சிருக்காங்க இஸ்ரேலிய ராணுவம். ஏன் அவங்க படுகொலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இந்த அகமது கமல் சர்ஹான் அப்படிங்கிறவர் வந்து இந்த புகைப்படத்துல நீங்க பார்க்கலாம், இவர் வந்து சலாஹத்தீன் படைப்பிரிவை சேர்ந்த ஒருவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது, அந்த உள்ளக வட்டாரங்கள் குறிப்பிடுது. அது மட்டும் இல்லாம இவருடைய குழந்தைகளையும் மனைவியையும் இஸ்ரேலிய படைகள் கடத்தி சென்று சிறையில் அடைத்திருப்பதாகவும் சில இஸ்ரேலிய ஊடகங்கள் இந்த கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறது. முக்கியமான விடயங்கள் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாம இடம்பெயர்ந்த குடும்பங்கள் மாதிரி, அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போற மாதிரி நிறைய ஆடைகளையும் இவங்க கொண்டு சென்றிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நிறைய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் வந்து பொதுமக்கள் வேடத்திலே ஹமாஸ் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு வந்து ஹமாஸுக்கு எதிராக யுத்தம் செய்யற மிக முக்கியமான வழி ஒன்றாகவும் பொதுமக்கள் வேடத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இப்ப காசாவுக்குள்ள நிலை கொண்டிருக்கிறது. ஹமாஸுக்கு இருக்கிற மிகப்பெரிய தலையீடுகள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யமன். யமன் என்கிறவங்க எப்பயுமே வந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக மிகப்பெரிய அளவுல பல தாக்குதல்களை செஞ்சு கொண்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் யமனினுடைய அன்சார் அல்லாக்களினுடைய தலைவர் வந்து இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை ஒன்று விட்டிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, காசா பகுதிக்கு எதிரான சமீபத்திய தாக்குதல் மற்றும் யமன் மீதான ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக வரும் சில மணி நேரங்களில் பென்குரியன் ஏர்போர்ட்டை யமன் தாக்கப் போகின்றது அப்படிங்கிற அறிவிப்பை யமனுடைய அன்சார் அல்லாக்களினுடைய தலைவர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கார். அது மட்டும் இல்லாம விமான நிலையத்தில் உள்ள அனைத்து தனிநபர்களும், குறிப்பாக வெளிநாட்டவர்கள் எல்லோருமே இந்த விமான நிலையத்திலிருந்து வெளியிறங்குமாறும் நாங்கள் இந்த சிவப்பு அறிக்கையை வெளியிடுகின்றோம்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக அப்படிங்கிறதையும் யமன் சொல்லி சொல்லியிருக்கிறது. அதாவது எது என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அமெரிக்காவே எங்களை எங்களுக்கு அடிபணிஞ்சு போய்த்து நீங்கள் ஒரு ஆக்கலாம் அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் யமன் இன்றைக்கு செயற்பட்டு கொண்டு வராங்க. இஸ்ரேலுக்கு எதிராக நேரடியாக பல தாக்குதல்களை செஞ்சு கொண்டு வர இப்ப செஞ்சு கொண்டு இருக்கிற ஹிஸ்புல்லாக்கள் அவுட், செல்ல போனா ஹிஸ்புல்லாக்கள் அவுட், ஈராக்கிய படைக்குழுக்கள் அவுட், ஹமாஸ் ஆல்மோஸ்ட் அவுட் ஆகி கொண்டு போறாங்க. இப்ப யுத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, பொதுவாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இஸ்ரேல் நம்பர் ஒன் டொப்ல இப்ப இருந்து கொண்டிருக்காங்க. இந்த யுத்தத்தில் எல்லா வகையிலுமே இஸ்ரேல் முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. ஹமாஸினுடைய முக்கியமான தலைவர்கள் அவ்வளவு பேரையுமே வந்து இப்ப இஸ்ரேல் வீழ்த்திட்டாங்க. இனி இஸ்ரேல் வந்து காசாவை மொத்தமாக அழிச்சு போட்டு மக்களை வெளியேற்றி போட்டு மொத்தமாக, அதாவது கீழே இருக்கிற பங்கருங்கிற எல்லாத்தையுமே சேர்த்து மொத்தமாக மூடுறதுக்குரிய வேலையில் தான் இப்ப இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுலேயுமே இஸ்ரேல் மிக விரைவாக வெற்றி அடையும் அப்படின்னு தான் உலகத்தில் இருக்கிற முக்கியமான யுத்த வல்லுநர்கள் சொல்லிக் கொண்டு வராங்க. இஸ்ரேலினுடைய திட்டம் ஹமாஸினுடைய திட்டத்தையும் விட மேலோங்கி காணப்படுகிறது. இஸ்ரேல் நிச்சயமாக இந்த யுத்தத்தில் வெற்றி பெறக்கூடிய அத்தனை சாத்தியங்களும் இருக்கு. அதை நோக்கி மெதுவாகவும் அழகாகவும் இஸ்ரேல் காய்களை நகர்த்தி கொண்டிருக்கி அப்படிங்கிறதும் இதுல முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. அந்த அடிப்படையில் இஸ்ரேலினுடைய மொசாட் திறம்பட வேலை செஞ்சிருக்காங்க இந்த யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயங்களாக இருக்கு. ஸோ இதோட இந்த வீடியோ நம்ம கம்ப்ளீட் பண்ண இருந்தாலும் லாஸ்டா வந்து கடந்த இரண்டு மாதங்களுக்கு பிறகு வந்து இன்னைக்கு காசாவுக்குள்ள மக்களுக்கு தேவையான நிவாரண பொருட்கள் அடங்கிய ஒரு ட்ரக் ஒன்று போயிருக்கு அப்படிங்கிற செய்தியையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் இன்னைக்கு வெளியிட்டு இருக்கிறதும் முக்கியமான விடயங்கள் உண்டாக. இன்னைக்கு வந்து இருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு வழங்கிக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இது வரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.